இந்த மாசமாக இருந்து மூணு மாதம் நாலு மாசத்துல அபார்ஷன் ஆயிடுதுல்ல, அவங்களுக்கும் இப்போ பாத்தியா ஓதணுமா?
ம்
இப்போ பேர் குழந்தை பேர் வச்சு பாத்தியா ஓதணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படின்னு கொஞ்சம் அஜர்த்திட்ட விளக்கம் சொல்ல சொல்லுங்கள்.
சரிம்மா, நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் சிறுத்தவர்.
குழந்தைகள் இறந்து விட்டால் அந்த குழந்தைகளுக்கு மூணு மாதம் நாலு மாதம் இந்த மாதிரி அந்த குழந்தைகள் இறந்து போயிடுது. அந்த குழந்தைக்கும் பேர் வைக்கணும் அப்படிங்கிறாங்களே, அந்த குழந்தைக்காகவும் ஃபாத்தியா ஓதணுங்கிறாங்களே, அப்படியெல்லாம் செய்யணுமா என்று நீங்கள் கேட்டுக்கிறீங்க. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் அந்த குழந்தைக்கு நல்லது. பேர் வச்சு தான் ஆகணும். காரணம் என்னென்னு கேட்டால், அந்த குழந்தை ரூஹு ஊதப்பட்ட குழந்தை தானே. குழந்தையா இருக்கும்போது வஃபாத் ஆயிருச்சு, ஆனால் ரூஹு ஊதப்பட்ட குழந்தை தான், நம்மளோடு வாழ்ந்த குழந்தை தான். மறுமையில் மக்களை எல்லாம் அல்லாஹு தாலா எழுப்பும் பொழுது அந்த குழந்தையை தான் அல்லாஹ் எழுப்புவான். அப்போ அந்த குழந்தை பேருள்ள குழந்தையாக இருக்கணுமா இல்லையா? அதனால் அந்த குழந்தைக்காக நாம் ஒரு பேரை வச்சிட வேண்டியதுதான். அதற்காக ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்த அவசியம் கிடையாது. இப்போ சாதாரணமாக இப்போ குழந்தைக்கு பேர் வைக்கும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டாக்கா, மற்றவங்கெல்லாம் கூப்பிட்றோம், பெரியவங்களையும் அழைக்கிறோம், குடும்பத்தில் உள்ளவங்களை அழைக்கிறோம், ஒரு நிகழ்ச்சி மாதிரி ஏற்படுத்தி எல்லாரும் சந்தோஷப்படுத்தி ஒரு நிகழ்ச்சியை துவா செஞ்சு அந்த குழந்தையோட எதிர்கால வாழ்வும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அப்படி செய்கிறோம் பாருங்க. அந்த மாதிரி செய்ய தேவையில்லை. நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த குழந்தைக்கு நான் என்ன பேர் சூட்டினேன் நம்ம சொல்லிட்டாலே போதுமானது தான். அதுக்கான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு தான் பண்ணணும்னு நினைக்க வேணாம். சாதாரணமாக அந்த இறந்து போன குழந்தைக்கு என்ன பேரை சூட்டினேன் அப்படி சொன்னால் போதும். இது மூன்று மாத குழந்தை அப்படின்னு மட்டுமல்ல, வயிற்றிலே இருக்கும் பொழுது சில பேர் இந்த பூரணம் பெறாமல் பத்து மாதத்துல தான் குழந்தைகள் பிறப்பாங்க. சில பேருக்கு ஏழு மாதத்துலேயே பிறந்துடும், சில பேருக்கு எட்டு மாதத்துல பிறந்துடும், சில பேர் ஆறு மாதத்துல பிறந்துடும். இந்த மாதிரி பிறந்து இப்போ ஏழு மாதம் எட்டு மாதத்துல பிறந்து உயிராக வாழ்கிற குழந்தை இருக்குது, அது பிரச்சனை இல்லை. அந்த குழந்தை மற்ற மாதிரி தான் நம்ம வளர்த்து எடுப்போம், பிரச்சனை கிடையாது. சரி, குழந்தை பிறந்த உடனே வஃபாத் ஆயிரும் பாருங்க. ஆறு மாதத்தில் ஒரு குழந்தை பிறந்து இறந்து போச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன். இப்போது இந்த குழந்தைக்கும் கூட நம்ம பேரை சூட்டணும். ஏன்னா இது வந்து முழுமையான வளர்ச்சி அடையலை, நாலு மாதத்துக்கு பின்னால் வச்சுக்கிற வேண்டியதுதான். ஏன்னா ஒரு பெண்ணுடைய வயிற்றில் ஒரு குழந்தை கரு இருக்கும் பொழுது நான்கு மாதம் நிறைவு பெற்றுவிட்டால் மலக்கு அங்கே வந்து ரூஹு ஊதுகிறார். இந்த குழந்தை நல்ல குழந்தையா அல்ல தீய குழந்தையா, ரிசுக்கு என்ன, வாழ்நாள் என்ன என்பதையெல்லாம் அவர் எழுதுகிறார் என்று நபி நாம் செல்லதான்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாலு மாதம் ஆயிட்டாலே அதை ரூஹு ஊதப்பட்டுருது. அப்போ ஒரு பெண்மணி க கற்பம் தரித்து நான்கு மாதங்களுக்கு பிறகு ஈண்டெடுத்துட்டாலே அந்த குழந்தைக்கு நாம் பெயரை சூட்ட வேண்டும். ஏன்னா அந்த குழந்தையும் மறுமையிலே எழுப்பப்படும், மக்களோடு மக்களாகத்தான் அதுவும் இருக்க போகுது. அதனால ஒரு பெயரை வச்சிட வேண்டியதுதான். இந்த ஃபாத்தியா ஓறுது அப்படிங்கிறது நல்லதை செஞ்சு அவங்களுக்கு சேர்த்து வைக்கிறது தான். அது தாராளமாக செய்யலாமே, அதுவும் ஒரு ரூஹு தானே. நம்ம ஃபாத்தியா ஓதணும்னு சொன்னால் அல்ஹம்து சூரா ஓதுறோம், ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை இருக்குது. அந்த நன்மையெல்லாம் அந்த குழந்தையோட ரூஹுக்கு போய் சேருது. அதையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம்.